Hi friends, வணக்கம் and welcome to Kovai Unavugal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நார்த் இந்தியன் ஸ்டைல் வாழைக்காய் கோப்தா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, நான், பூரி இதுக்கெலாம் சூப்பரான காம்பினேஷன். வாங்க கிச்சனுக்கு. வாழைக்காய் கோப்தா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காயை வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. நாலு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள். ரெண்டு தக்காளியை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆயில் இரநூறு எம்எல், கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி சிறிதளவு, பூண்டு பத்து பற்கள், இஞ்சி பூண்டு விழுது சிறிதளவு, கடலை மாவு மூன்று டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி, கருவேப்பிலை சிறிதளவு, ஜீரகம் கால் டேபிள் ஸ்பூன், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, உப்பு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வேக வச்ச வாழைக்காய் போட்டுக்கோங்க. இதில்